அச்சச்சோ, நம்ம அமைச்சருக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் மேல எவ்வளவு அக்கறை. சரி, இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்காரனை கஷ்டப்படுத்தினது யாரு? கடங்காரன் ஆக்குனது யாரு? சாட்சாத் இந்த அமைச்சர் தான். பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் மேல எத்தனை பொய் வழக்கு போட்டிருப்பாரு, அது எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு போல இருக்கு. நான் கூட இதை பேச வேணாம்னு தான் நினைச்சேன். முன்னாடி ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தோம்ல, அதை பார்த்துட்டு ஒரு திமுக காரரு அமைச்சர் பேசுனது பாதிக்கு மட்டும் பதில் சொல்லியிருக்கிறா, இதுக்கு பதில் சொல்லிருக்கியா, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் கஷ்டப்பட்டா கூட உங்க அமைச்சர் தான் துடி துடிச்சு போறாருன்னு ஒரு திமுக காரர் சொன்னாரு. அந்த திமுக காரருக்கு அதுக்கு முன்னாடி ஒரு திமுக காரர் என்கிட்ட வேதனைப்பட்டதை சொல்லணுமா இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் கஷ்டப்படுறது இருக்கட்டும், அவன் மக்களுக்காக மண்ணுக்காக கஷ்டப்படுறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள வந்தா கொள்ளடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார வந்து கொள்கைக்காக கஷ்டப்படுறாங்க. ஆனா திமுக இருக்கக்கூடிய பல பொறுப்பாளர்கள் உங்க அமைச்சரால கஷ்டப்படுறாங்க, உங்க அமைச்சரால கஷ்டப்படுறாங்க. உங்க திமுகவை சேர்ந்த கட்சியினரை என்கிட்ட பல பேர் சொல்லியிருக்கிறாங்க, என்னங்க இவரு தான் மகனுக்கு பொறுப்பு வாங்கி கொடுத்துக்கிறாரு, தான் அக்கா மகனுக்கு பொறுப்பு வாங்கி கொடுக்கிறாரு, தான் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் பேரூர் செயலாளர், நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர் பொறுப்பு வாங்கி கொடுத்துக்கிறாரு. இவங்களே திமுக அத்தனையும் அனுபவிச்சுக்கிட்டா நாங்கெல்லாம் எதுக்கு தாங்க இருக்கிறோம்னு திமுக காரங்க கஷ்டப்படுறது இவருக்கு தெரியாமலே போச்சு பாத்தீங்களா? பக்கத்து கட்சிக்காரன் பாமக காரன் கஷ்டப்படுறத பார்த்த அமைச்சர் சொந்த கட்சிக்காரன் திமுக காரங்க ஃபுல்லா புழுங்குறது, அவங்க மனப்புழுக்கம் தெரியல பாத்தீங்களா? முதல்ல உங்க கட்சிக்காரங்க கஷ்டத்தை தீர்த்துக்குங்க. உங்க சொந்தக்காரங்களுக்கு பதிலா உங்க கட்சிக்காக கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பதவியை கொடுத்து அழகு பாருங்க. அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் கஷ்டப்படுறதை பத்தி நீங்க கவலைப்படலாம்.